ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாகாண முதலமைச்சர்கள் 6 பேர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இன்று கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடினர்.
கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முதலமைச்சர்கள் கலந்து கொண்டதுடன் வடமத்திய மாகாண முதலமைச்சர் பேஷல ஜெயவர்தன கலந்துரையாடலில் பங்கேற்கவில்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
වාද විවාද නොගියා නොවේ, තර්ක විතර්ක නොකළා නොවේ.
வாக்குவாதம் இடம்பெறவில்லை என்று இல்லை, வாத பிரதிவாதம் இடம்பெறவில்லை என்று இல்லை.
දැනට අපි එකඟතාවයකට ආවේ නෑ.
இப்போதைக்கு நாம் இணக்கப்பாட்டிற்கு வரவில்லை.
නමුත් ඉතාම සතුටු සාමීචි සාකච්ඡාවක් බවට අවසානයේ පත් වුණා.
எனினும் இறுதியில் சிநேகபூர்வமான கலந்துரையாடலாக மாறியது. காலை உணவையும் உட்கொண்டதன் பின்னரே நாம் புறப்படுகின்றோம்.
උදේ ආහාරයත් අරගෙන අපි නික්මෙනවා.
මැතිවරණය සම්බන්ධයෙන් ඔබතුමාලා.
අපි මැතිවරණ ඉලක්ක කරගෙන නෙවෙයි මේ සාකච්ඡාව පැවැත්වුවේ.
தேர்தல் இலக்காக கொண்டு நாம் இந்த கலந்துரையாடலை நடத்தவில்லை.
වර්තමාන දේශපාලන තත්ත්වය පිළිබඳවයි.
தற்போதைய அரசியல் நிலை தொடர்பிலேயே கதைத்தோம். இரண்டு தரப்பினரும் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய விடயங்கள் உள்ளன.
අපි පැහැදිලි කරගත යුතු කරුණු තිබුණා දෙපාර්ශ්වයටම. ඒ අනුව කතා කරා.
අපි ප්‍රධාන අමාත්‍යවරුන් 7 දෙනා කටයුතු කරන්නේ මේ වැඩපිළිවෙලේදී අතරමැදි සම්බන්ධීකාරකයෙක් හැටියට.
இந்த விடயத்தில் ஒருங்கிணைப்பாளர்களாக 7 முதலமைச்சர்களும் செயற்படுகின்றனர். இந்த விடயங்களை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழுவிற்கும் கட்சியின் தலைவர் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கும் அறிவிக்க உள்ளோம்.
ඒ නිසා අපි මේ කරුණු පිළිබඳව ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට, පක්ෂ මධ්‍යම කාරක සභාවට, පක්ෂයේ ගරු සභාපතිතුමා මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමාට දැනුම් දෙනවා.
කණ්ඩායම් දෙක අතර පොඩි දේශපාලන මතගත නිර්මාණය වෙලා තිබෙන පහුගිය කාලේ.
இரண்டு பிரிவினருக்கும் இடையில் அண்மை காலமாக சிறு அரசியல் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தன.
නමුත් ඒවා අපි ඉස්සරහට හදාගෙන අපි ඉස්සරහට යන්න ප්‍රයත්න යන්න පුළුවන් වෙයි.
அதனை திருத்திக் கொண்டு முன்னோக்கி செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது.
මොවුන්ට අපි විශ්වාස කරනවා ඒ පැත්තෙන් ධනාත්මක පිළිතුරක් අපිට ලැබෙයි කියලා.
அவர்களிடமிருந்து சாதகமான பதில் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம்.
අපි බලමු ඉස්සරහට කොහොමද වෙන්නේ කියලා.
எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என பார்க்கலாம்.
ඉතින් දේශපාලන කියන්නේ හැම වෙලෙම චලනය වෙනවනේ.
அரசியலில் அவ்வப்போது அசைவுகள் இருக்கும்.
සාකච්ඡාවේ අන්තර්ගතය දැනට කියන්න අවශ්‍ය වෙන්නේ නැහැ.
ඔබතුමා මේ පැත්තට ඇදලා ගන්නවා කියලා නෑ කොහොම හරි කියන්නේ.
<laughs> මාව අවුස්සන්නද?
ඔබතුමා හිතනවද මේ මහ ඇමතිවරුන්ට ඕමනාවට ආවා කියලා ඔබතුමා හම්බෙන්න?
පක්ෂ නායකත්වයේ අනුමැතියත් එක්ක තමයි මම විවෘතයි ඕන කෙනෙකුට.
கட்சி தலைமையின் அனுமதியுடனேயே வந்திருந்தனர். நான் வெளிப்படையாக செயற்படுகின்றேன்.
UNP විරෝධී ඕනම පෙරමුණක් එක්ක ලෑස්ති.
ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரான எவருடனும் கதைப்பதற்கு நான் தயார். UNPக்கு எதிரான முன்னணியுடன் கதைக்க முடியும்.
UNP විරෝධී පෙරමුණත් එක්ක ලෑස්ති.
ඒ කඳවුර ළඟදීම නිර්මාණය වෙනවද?
මේ වැඩි කල් යන්න ඉස්සෙල්ලා දැන් නිර්මාණය වෙමින් පවතිනවා.
කීයද කොහොමද? කී දෙනෙක් එනවද මේ පැත්තට?
අහන්න එපා. 27 වෙනිදා ගන්නෙ නෑ.